ஒரு பிடிச்ச விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பேர் அது வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. என்னையே பண்ணியிருக்காங்க, எப்படிடா குடும்பத்தை காப்பாற்ற போற அப்படின்னு என் கண்ணு முன்னாடியே நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. அந்த மாதிரி சொன்னவங்க தான் இப்போ என் முன்னாடி என்ன, எனக்கு அப்பவே தெரியும் பையன் எப்படி வருவான் அப்படின்னு. இதுதான் உலகம். நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படிப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். போய் அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளம் நிறைய வாட்டி நான் அனுபவிச்சிருக்கேன். நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். ஸோ என்னை பற்றி கொஞ்சம் பேசி எங்களுக்கு நான் வந்த கடந்து வந்த பாதைகளை உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறையா சிட்டி சைட்லாம் நிறையா எதுவுமே அட்டன் பண்ணதில்லை. நிறைய வில்லேஜில் வந்து நிறைய பசங்களை மோட்டிவேட் பண்ணணும். இங்கேருந்து என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை படிப்புலையோ இல்லை ஏதோ ஒரு துறையில் பெரிய லெவலில் வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் நான் உங்களுக்காக. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்கூல் கிரவுண்டில் எனக்கு வந்து ஷூ கூட கிடையாது. வெறும் ரன்னிங் ஓடுறதுக்கு அப்போ வந்து ஜிம்மு அது இது எதுவுமே கிடையாது. வெறும் வெறுங்காலில் தான் ஒரு த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் பண்ணுவேன். அதை வச்சு தான் போவேன். ஒரு நல்ல சாப்பாடு கிடையாது வீட்டில். அப்பா அம்மாலாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், மூணு சிஸ்டரு. ஸோ நான் தான் பெரிய பையன். நம்ம ஊரில் ஒரு டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு சின்ன ஒரு சின்ன நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் அந்த பழக்கம் இருக்குது. என்னென்னா, யாரோ ஒருத்தர் ஒரு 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 துறையை தேர்ந்தெடுத்து அதுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுறான் அப்படின்னா அதை வந்து மோட்டிவேட் பண்ணவே மாட்டாங்க, டிஸ்கரேஜ் தான் பண்ணுவாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் அதை. ஒரு பிடிச்ச விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய பேர் அது வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. என்னையே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஞ்சு பேர் வீட்டில் இருக்காங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நீ என்ன படிக்காமல் இப்படி ஊர் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு. அது இல்லாத என்னடா பேட்டு பாலுமா சுற்றிட்டு இருக்க, எப்படிடா குடும்பத்தை காப்பாற்ற போகிற அப்படின்னு என் கண்ணு முன்னாடியே நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி சொன்னவங்க தான் இப்போ என் முன்னாடி என்ன, எனக்கு அப்பவே தெரியும் பையன் எப்படி வருவான் அப்படின்னு. இதுதான் உலகம். ஸோ நம்ம அதை பற்றி எந்த, அதாவது நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் கடினமாக உழைச்சா கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ வேணாம், உங்களுக்காக, உங்கள் பிடிச்சதுக்காக, உங்கள் பிடிச்ச விஷயத்துக்காக நீங்கள் அதை வாழ்ந்தா போதும். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ குழந்தைங்கள்லாம் எல்லா குழந்தைங்களும் தெருவில் இருக்கிற எல்லாம் வந்து விளையாடுவாங்க. அப்போ அந்த நொண்டி, கோகோ, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா மண்ணில் விளையாடுறது அவ்வளோ ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற பசங்க பாதி பேர் கிடையாது, வெறும் குழந்தைங்கள்லாம் செல்ஃபோன் இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒரு விளையாட்டு. இந்த ஸ்போர்ட்ஸ் நான் Cricket மட்டும் சொல்ல மாட்டேன், நான் எல்லா ஸ்போர்ட்ஸும் தான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் ஸ்போர்ட்ஸ் மட்டும் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். படிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன், எனக்கு படிப்புக்கு ரொம்ப தூரம். ஆனால் நான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படிப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். போய் அங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளம் நிறையா வாட்டி நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், ஸ்போர்ட்ஸும் முக்கியம்தான், படிப்பும் முக்கியம்தான், ரெண்டுமே முக்கியம்தான். நீங்கள் இந்த வயசில் இருபது வயசில் ஓடினா தான் உங்கள் கோலை நோக்கி முப்பது வயசில் அடைய முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் லைஃபே ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் இந்த இருபது வயசில் நீங்கள் வந்து ஜாலியாக இப்படி இருந்துட்டீங்களா, முப்பது ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். இன்னைய வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ Cricket இல்லைன்னு நானும் சொன்ன மாதிரி ஸ்கூல் படிக்கிறப்போ நானும் நிறையா செங்கல் சூளை வேலைக்கு போயிருக்கேன், கட்டட வேலைக்கு போயிருக்கேன், ரோடு ரோடு போடுறதுக்கு போயிருக்கேன், மணலில் போயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தடைகள் வந்து நிறையா இருக்கும்.
இது வந்து சின்ன இதெல்லாம் தடைகளாக நினைக்கவே கூடாது லைஃப்பில். ஏன்னா இது வந்து இருக்கிறத வச்சு தான் பண்ணணும். இப்போ எங்கள் வீட்டில் அதுக்கெலாம் ஸ்போர்ட்ஸ்லாம் ஆடினா நிறைய ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நிறைய அது பண்ணணும், நிறைய இது பண்ணுவாங்க. நான் இப்பயும் சொல்லுவேன், எங்கள் அம்மா சாப்பாடு சாப்பாடு அன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடு தான் ஹெல்த்தியான சாப்பாடு, இன்னைக்கு வரைக்கும் அதுதான் ஹெல்த்தி எனக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது ஸ்போர்ட்ஸுக்கு தடை வந்து உங்களோட மைண்டில் இருக்கிற அந்த ஒரு தாழ்வு மண்பானம் தான். ஏன்னா இருக்கிறத உங்கள் பேரண்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கிறத வச்சு உங்களை வந்து அவ்வளோ பொக்கிஷமாக வளர்த்துறாங்க. ஒரு நல்ல ஸ்கூல் எஜுகேஷன் கஷ்டப்பட்டாவது உன்னை படிக்க வைக்கிறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் பிடிச்சதுன்னா அதுக்கு இன்வால்வ்டாக பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன், முன்ன மாதிரி இல்லை. இப்போ எல்லாருக்கும் உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ஃப்ரீடத்தை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாமல் உங்களோட கோலை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக பயணம் செய்யணுங்கிறது தான் என்னோட ஆசை. எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக இருப்பாங்க. எனக்கு என் வழிகாட்டியாக என் கடவுள் கொடுத்த கிஃப்ட் மாதிரி வந்து ஜெயபிரகாஷ்னு ஒருத்தர் வந்தார். என்னோட கூட பிறந்த பிரதர் கிடையாது. உங்களை மாதிரி இப்போ டென்னிஸ் பால் விளையாண்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி வந்த டைமில் நான் ஒரு சும்மா பேக் எடுத்துகிட்டு பால் பொறுக்கி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு டென்னிஸ் பால் தான் உலகம், கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாது எனக்கு, cricket பால்னா என்னன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சேலம் மாவட்டத்தை விட்டு தாண்டது கிடையாது. நான் டென்னிஸ் பாலில் நிறைய கப்பு வாங்குறது பிடிக்கும். ஸோ எனக்கு அந்த ப்ரைஸ் மணியோட அந்த கப்பு வாங்குறது ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா என் வீட்டில் வைக்க கப்பு இல்லாமல் நான் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு பத்து பேர் தங்குவோம், மண் தரை தான். ஸோ என் வீட்டில் கப்பு வைக்க இடம் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் வச்சிருக்கோம் ஒரு முந்நூறு நானூறு கப்பு வாங்க பிடிக்கும். அவ்வளோ கப்பு வாங்கியிருக்கேன் நான் அந்த ஸ்பீடில். ஸோ நான் இது என் பெருமைக்காக சொல்லலை, இது கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னோட உன்னோட என்னது உன்னோட எய்ம் நோக்கி நீ பண்ணுறப்போ அது வந்து உனக்கு வந்து சக்ஸஸ் பண்ணுறப்ப அது வந்து அல எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்து கொட்டிட்டாலும் அந்த சந்தோஷத்தை பட அது ஃபில்ஃபில்லே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். லைஃப் நான் நான் அந்த மாதிரி ஒரு வழிகாட்டி இருக்காங்க. இங்கேயும் இந்த ஊர்லேயும் உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு அருமையான வசதிகளோட ஒரு நெட்ஸ் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி அவரும் இந்த மாதிரி நிறைய பசங்களை வளர்த்தணும்னு சொல்லிகிட்டே இருந்தார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், நல்ல ஒரு சுற்றுச்சூழலோடு இங்கே இருக்கீங்க. ஸோ இங்கேருந்து நிறைய பேர் என்ன மாதிரியும் இன்னும் நிறைய என்னோட பெரிய லெவல்லையும் ஆடணுங்கிறது என்னோட ஆசை. நான் ஒரு கிரவுண்ட் ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்னோட சொந்த ஊரில், அது சொந்த கிராமத்தில் ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னன்னா, சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் கற்றுக்கிட்டு அட்லீஸ்ட் என்ன அளவுக்கு பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிற ஒரு அதாவது என் லெவலுக்கு தான் வரணுங்க அப்படி கிடையாது. நீங்கள் சாதாரணமாக ஒரு ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடினாவே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருவாங்க, லைஃப் செட்டில் தான். நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இந்தியன் பேங்க்ல இருக்காங்க, ரயில்வேஸில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பெரிய லெவல் ஆனால் தான் Cricket கிடையாது. நீங்கள் நல்ல Cricket, நல்ல ஸ்டேட் ரெப்ரசன்ட் பண்ணாவே உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை இருக்குது. எல்லா எல்லா துறையிலையும் அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு நீங்கள் ஒரு லெவல் வந்துட்டாவே இருக்கும். அதுக்கான பலன் ஹார்ட் ஒர்க் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அட்லீஸ்ட் டெய்லி ஒன் ஹவராவது ஃப்ரெஷ் ஏர், அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங், அது பாடியை ஒரு ஃபிட்னஸ் பண்ணீங்களா இந்த காலகட்டத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிட்டிலெல்லாம் நடக்கக்கூட இடம் இல்லாமல் ஏதோ பார்க்கில் ரோட்லலாம் நடந்துட்டு இருக்காங்க. இங்கே இவ்வளோ பெரிய ஊரில் இவ்வளோ பெரிய வசதிகள் இருக்குது. நீங்கள் நிறைய விஷயங்கள் இங்கே நிறைய நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கிராமத்துலேருந்து நல்லா கிடைக்குது. எனக்கு இங்கே ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே நல்லா கிடைக்குது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமாகவும் உங்களோட கோல் நோக்கியும் உங்கள் அச்சீவ்மெண்ட் நோக்கியும் நீங்கள் பயணிங்க. இந்த லைஃப்பில் நாலு விஷயம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். என்றைக்குமே கடினமாக உழைக்கணும், தன்னம்பிக்கையை விடவே கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் நிறைய அதாவது நீங்கள் நிறைய தோல்விகள் கண்டாதான் அதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்பே வர முடியும். இப்போ கிராமத்தில் என்ன பிரச்சனைனா, தப்போ ரைட்டோ தைரியமாக பேசுங்க, அது எங்கேருந்து பேசுங்க, எல்லார்கிட்டையும் பேசுங்க. அது நீங்கள் வந்து விஷயத்தை கற்றுக்க தான் போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு வரீங்கன்னா கோச்சுக்கிட்ட தைரியமாக பேசினா தான் அடுத்தது உங்களுக்கு என்னன்னு அவர் கற்றுக் கொடுக்க முடியும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் சைலண்ட்டாக இருந்தீங்களா, நானும் அப்படி தான் இருந்தேன். இவ்வளோ மைக் முன்னாடிலாம் கொடுத்து அப்படியே நடுங்குவேன், நான் பேசக்கூட மாட்டேன். ஸோ என்னென்னா அப்போ தான் தெரிஞ்சது, ஒரு ஒருத்தர்கிட்ட நான் மனம் பேசுறது தப்போ ரைட்டோ பேசுறது வந்து அது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டாக்கும், அதுலேருந்து எவ்வளோ விஷயம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ அதான் சொன்னேன், தன்னம்பிக்கையாக இருக்கணும் என்றைக்குமே. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவேன், அவங்க எவ்வளோ இது பண்ணாலும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்ககிட்ட இருக்கணும். யாராலும் மேலே வர முடியும். தன்னம்பிக்கையை மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அந்த தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கடந்து வந்த பாதைகள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஏன்னா நான் இன்னை வரைக்கும் என் கூட வந்தவங்களை என்றைக்குமே நான் பார்த்துட்டு தான் இருப்பேன்.